சிவாயநம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். இந்த வாக்கு உரையானது கடந்த 7/12/2025 அன்று மதுரை சிவபுராண கூட்டுப் பிரார்த்தனையில் தேரையர் பெருமானால் உரைக்கப்பட்டது. வாருங்கள், வாக்கிற்குள் செல்வோம்.
இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும்.
அன்னை ஸ்ரீ லோபமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளை பணிந்து ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து பதிவினை வெளியிடுகின்றோம்.
இந்த ஞான உரையை கேட்க வந்திருக்கும் புண்ணிய ஆத்மாக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நீங்கள் சித்தர்களின் அருளை தேடி வந்திருக்கீங்க. இந்த செய்திகளை கேட்பதன் மூலமா உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகும்.
ஆமாம், இன்னைக்கு மாபெரும் சித்தர்களின் ஞான பொக்கிஷத்திலிருந்து ஒரு மிக முக்கியமான செய்தியை பார்க்க போறோம். இது உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய ஒரு ரகசியம்னு சொல்லலாம்.
கண்டிப்பா. சித்தன் அருள் வலைப்பதிவுல பெருமதிப்பிற்குரிய அகத்திய மாமுனிவர் அருளின உங்கள் முதுகுத்தண்டில் உள்ள ரகசியம் பற்றிய செய்திதான் இது.
சரி, இந்த ஆய்வுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதை கேட்கறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு முதல்ல பாத்துடலாம் இல்லையா?
நிச்சயமா. முதல்ல உங்க உயிர் சக்தியோட மூலம் எதுன்னு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க.
ஓஹோ.
ரெண்டாவது, வாழ்க்கையில வர்ற திடீர் சரிவுகளுக்கும் துன்பங்களுக்கும் உண்மையான காரணம் என்னன்னு புரிய ஆரம்பிக்கும்.
சரி.
அப்புறம் அந்த சரிவுல இருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு நிரந்தரமான வழியையும் கத்துக்கலாம். கடைசியா வெளியில தீர்வுகளை தேடாம நமக்குள்ள இருக்கிற அக ஆற்றலை வளர்க்கவதோட முக்கியத்துவத்தை நீங்க உணர்வீங்க.
கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. சரி வாங்க, அந்த மைய கருத்துக்குள்ள போலாம். நம்ம முதுகுத்தண்டுல ஒரு தெய்வீக மின்கலம், அதாவது ஒரு டிவைன் பேட்டரி இருக்குன்னு அகத்திய மாமுனிவர் சொல்றார். அது என்னது?
இதுல இருக்கிற ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, இறைவன் நம்ம உடம்ப இயக்குறதுக்காக நம்ம முதுகுத்தண்டோட பின்புறம் ஒரு சூட்சுமமான மின்கலத்தை அமைச்சிருக்கார்.
சூட்சுமமான மின்கலமா?
ஆமா, இதுதான் நம்ம உடல் மனசோட எல்லா செயல்பாடுகளுக்கும் தேவையான முதன்மை ஆற்றலை தருது. அது மட்டும் இல்ல, பிரபஞ்சத்துல இருக்கிற கிரகங்களோட சக்தியை ஈர்த்து உடம்புக்குள்ள செலுத்துற ஒரு கருவியாவும் அது செயல்படுது.
அப்போ இது ஒரு சார்ஜ் பண்ணக்கூடிய பேட்டரி மாதிரியா? இங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. இந்த பேட்டரியோட சார்ஜ் அளவுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு அந்த வாக்கு சொல்லுது.
கரெக்ட். அதோட ஆற்றல் 40% கீழே குறைஞ்சா வாழ்க்கை முடிஞ்சுதுன்னும், 10% போயிட்டா வாழ்க்கை போய்விட்டதுன்னு எச்சரிக்கிறாங்க.
இது கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கே. இதோட அர்த்தம் என்ன? வாழ்க்கை முடிஞ்சதுன்னா?
இத ஒரு பெரிய சித்திரமா பார்க்கணும். அதாவது ஆற்றல் 40% கீழே குறையும் போது வாழ்க்கையில ரொம்ப கடுமையான சிக்கல்கள், மீள முடியாத கஷ்டங்கள்லாம் வர ஆரம்பிக்குது.
சரி சரி.
நம்மளோட முயற்சி பலிக்காது, உடல் நலம் பாதிக்கும், மன அமைதி போயிடும். இதெல்லாம் தான் அதோட விளைவுகள்.
அப்போ இதுக்கு தீர்வே கிடையாதா? ஒருவேளை சார்ஜ் குறைஞ்சிட்டா அது எப்படி ஏத்துறது? அதுக்கு ஏதாவது வழிகள் சொல்லப்பட்டிருக்கா?
இருக்கு. ரெண்டு வழிகள் சுருக்கமா சொல்லப்பட்டிருக்கு. முதல் வழி அடிப்படை பயிற்சி.
அடிப்படை பயிற்சியா?
ஆமா. உங்க ஆற்றல் 40% மேல இருந்தா தினமும் பிரம்ம முகூர்த்தத்துல, அதாவது அதிகாலை 3 மணியிலிருந்து 5 மணிக்குள் எழுந்து உங்க கடமைகளை சரியா செஞ்சாலே போதும். இதுவே ஒரு தினசரி ரீசார்ஜ் மாதிரி.
சரி, இது 40% மேல இருக்கிறவங்களுக்கு ஒருவேளை ஆற்றல் ரொம்ப குறைஞ்சு அதுக்கு கீழே போயிடுச்சுன்னா?
அதுக்கு தான் தீவிர மீட்பு பயிற்சின்னு ரெண்டாவது வழியே சொல்றாங்க. ஆற்றல் ரொம்ப குறைஞ்சவங்க தினமும் அதிகாலை 3 மணிக்கு எழுந்து தியானம் செய்யணும்.
தியானம் மட்டும்தானா?
இல்ல, அதோட தேவாரம், திருவாசகம் மாதிரி புனித நூல்களை ஓதணும், திருத்தலங்களுக்கு போகணும், அப்புறம் பிராணாயாமம் செய்யணும். இந்த மாதிரி தீவிரமான பயிற்சிகளை பல வருஷங்கள் விடாமுயற்சியோட செய்யணும்.
பல வருஷங்களா?
ஆமா, அப்படி செஞ்சாதான் அந்த ஆற்றலை மறுபடியும் 50% கொண்டு வர முடியும்னு அந்த வாக்கு வலியுறுத்துது.
அப்போ மக்கள் செய்யற பரிகாரங்கள் எல்லாம் அத பத்தி அந்த மூலத்துல என்ன சொல்லியிருக்காங்க? ஏன்னா நிறைய பேர் உடனே தீர்வு வேணும்னு பரிகாரம் தேடி தானே போறாங்க.
அங்கதான் ஒரு கடுமையான எச்சரிக்கை இருக்கு. தன் முதுகுத்தண்டுல இருக்கிற இந்த தெய்வீக ஆற்றலை உணராம வெளியில பரிகாரம் தேடி அலையறவங்கள மனித மூடன் அப்படின்னு அந்த வாக்கு குறிப்பிடுது.
ஓஹோ.
ஒரு செல்போனை ஒரு நிமிஷத்துல ஃபுல் சார்ஜ் பண்ண முடியாது இல்லையா? அதே மாதிரி நம்ம உடம்போட ஆற்றலையும் ஒரே பரிகாரத்துல உடனே ஏத்திர முடியாது. முதல்ல நம்ம அடிப்படை ஆற்றல் மட்டம் உயர்ந்தா மட்டும்தான் நாம செய்யற மற்ற வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் பலன் கிடைக்கும்.
அப்போ உண்மையான தீர்வு நமக்கு உள்ளே தான் இருக்கு, வெளியில இல்ல.
மிகச்சரியா. இந்த பயிற்சியோட இறுதி நோக்கமே முதுகுத்தண்டோட அடியில இருக்கிற இந்த சக்திய மெல்ல மெல்ல மேல ஏத்தி புருவம் மத்திக்கு கொண்டு வர்றதுதான். அப்படி செஞ்சிட்டா மனிதன் தன்னை வென்று இறைவனை உணர முடியும்னு சொல்லப்பட்டிருக்கு.
இதை நம்ம எலக்ட்ரிக் வண்டியோட ஒப்பிடலாம் இல்லையா? வண்டியோட பேட்டரி சார்ஜ் எவ்வளோ முக்கியமோ
அதே மாதிரி நம்ம வாழ்க்கை சிறப்பா அமைய இந்த முதுகுத்தண்டு மின்கலத்தோட ஆற்றல் அவ்ளோ முக்கியம்.
இந்த தெய்வீக செய்தி நிச்சயம் உங்களைப் போலவே பலருக்கும் போய் சேரணும். இது ஒரு உலகளாவிய செய்தி. இதுக்கு பதிப்புரிமை எதுவும் கிடையாது.
ஆமா, இதை எல்லோரும் பகிரலாம்.
இதை உங்க வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு எல்லா சமூக ஊடக குழுக்களிலும் தயவு செஞ்சு பகிருங்க. இந்த காணொலியை நீங்க பதிவிறக்கம் செஞ்சு உங்க யூடியூப் சேனல்களிலும் இலவசமா பதிவேற்றலாம்.
இது மாதிரி ஞான செய்திகளை பகிர்றது மக்களுக்கு வழிகாட்டுறதுக்கு சமம்.
அது உங்களுக்கு முதல் தர உயர் புண்ணியத்தை சேர்க்கும்னு அந்த மூலத்துல சொல்லப்பட்டிருக்கு. சித்தர்களின் இந்த ஞான உரையை இவ்வளவு பொறுமையா கேட்ட உங்களுக்கு எங்க மனமார்ந்த நன்றிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.